அது ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா தம்பி நாசமா போயிடுவ. உன்ன போட்டு மிதிச்சிருவாங்க. ஒரு கரூருக்கே உன்னால தாங்க முடியல. ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்ட. நாங்க தான் உனக்கு குரல் குடுத்தோம். அன்னைக்கு மட்டும் காலையில எடப்பாடி பழனிசாமி பேசலன்னா, இவர் கதி என்ன ஆயிருக்கும்னு தெரிஞ்சிருக்காது. இவர் மேலே வழக்கு போட்டிருப்பாங்க.
எடப்பாடி தப்பு பண்ணிட்டாரோ சார்?
இல்ல, இல்ல, இல்ல. அது ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க.
அவசரப்பட்டுட்டாரோ?
ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா, கடைசி முயற்சி வரைக்கும் முயற்சி எடுப்பாங்க. வந்துட்டா நல்லது தானே! வந்துட்டா ஸ்வீப் இல்ல. அட இப்போவாவது உனக்கு தெரிஞ்சதே, கள நிலவரம் புரிஞ்சுதே, வா ராசான்னு சேர்த்துக்கிட்டு ஒரு 40, 45 சீட்டை கொடுத்து போட்டு அங்கே ஸ்வீப் பண்ணிட்டு இந்தா போ ஜெயிச்சிட்டியா, 40 எம்எல்ஏ வச்சிருக்கியா, நீ தான் ரெண்டாவது பெரிய கட்சி, எதிர்கட்சி தலைவராக போ அப்படின்னு விட்டுட்டு வளர விடாமல் பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி. இன்னைக்கு 2011ல ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, மூணாவது இடத்துக்கு 23 சீட்டு போச்சு, 29 தேமுதிக எதிர்கட்சி தலைவர் அவரையும் வச்சு செஞ்சு விட்டாங்க. அதுக்கு காரணம் திமுகலையும் சரி, இதே சந்திரகுமார் கூட பார்ட்னரு இவர் நம்ம செங்கோட்டையன், இவர்களெல்லாம் சேர்ந்து தான் அந்த இதெல்லாம் காலி பண்ணாங்க, விஜயகாந்தை காலி பண்ணது.